பிப்ரவரி மாத வாக்கு தர்க்கம் லேவிய ராகமம்

மூன்று எட்டு உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் உனக்கு கொஞ்சம் பலம் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதறியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அதை ஒருவன் கூட்ட மாட்டான் மே மாத வாக்குதம் யோவான் பதினான்கு இருபத்தி

உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று இன்று நான் உனக்கு விடுகிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின் வழியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும் வழிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக கைப்பார் தேங்க்யூ லார்ட் ஐ லவ் யூ ஜீசஸ்